ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கி ஆண்டவரை பற்றி தான் நம்ம நிறைய நேரம் கேள்வி கேட்டுட்ருக்கோம். அல்லது ஊழியக்காரனை கேட்குறோம், அல்லது சொந்தக்காரனை கேட்குறோம். ஆண்டவரே நம்மளை பற்றி கேட்குறாரு, அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறோம்? நீங்கள் எத்தனையோ கேள்விகள் டைரெக்டாக கேட்டு இன்டைரக்டாக மனுஷங்கிட்ட பேசுகிற மாதிரியே ஆண்டவர்கிட்ட நீங்கள் கொஸ்டினாக கேட்டுட்ருப்பீங்க. அப்போ ஆண்டவர் நம்மகிட்ட என்ன கேட்குறாரு அப்படின்னா, என் கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு கேட்குறாரு. என்ன கேள்வி கேட்டார்? வாசிக்க. ஆமோஸ் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்க
உங்கள் குமாரரில் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் உங்கள் வாலிபரில் சிலரை நசரேயராகவும் எழும்ப பண்ணினேன். இஸ்ரவேல் புத்திரரே, இப்படி நான் செய்யவில்லையா என்று கர்த்தர் கேட்கிறார்.
கேட்குறார். அவர் கொஸ்டின் கேட்குறார், இப்படி நான் செய்ய உனக்கு சொன்னதை நான் செய்தேனா இல்லையா? என்ன பதில் சொல்ல போகிறீங்க? நம்மகிட்ட ஒரு கேரக்டர் இருக்குது. என்ன கேரக்டர்னா, ஒன்றுக்கு உதவாத கேரக்டர். எதுக்கு? கர்த்தர் நடத்தி வந்த பாதையெல்லாம் மறந்துடுது. அது ஊழியக்காரன் செய்ததெல்லாம் மறந்து, யார் நன்மை செய்தாலும் இப்போ என்ன அப்படின்னு தான் வருவாங்க. சரி, அவ்வளோ நன்மைகளை செய்திருக்கிறாரே, இதை செய்ய மாட்டாரா? அந்த எண்ணம் இல்லாத தான் நீங்கள் கவலையோடு கண்ணீரோடு புலம்பிக்கிட்டு திரிஞ்சிக்கிட்டு என்ன செய்வதுனே தெரியாமல் இருக்கீங்க. முதல்ல கர்த்தரை நினைத்து பாருங்கள். நடத்தி வந்த பாதைகளை சற்று திரும்பி பார்க்கணும். எவ்வளவு தூரத்திலிருந்து ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறாரு, இதை செய்ய மாட்டாரா? அவருக்கு இதெல்லாம் லேசான காரியம். அதைத்தான் ஆண்டவர் கேட்கிறார். 10ஆம் வசனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வாசிக்க கேட்போம்.
நீங்கள் எமோரியனுடைய தேசத்தை கட்டிக்கொள்ளும்படிக்கு உங்களை நான் எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணி உங்களை 40 வருஷமாக.
பாருங்க, எகிப்து தேசத்திலிருந்து நான் வர பண்ணி உனக்கு கானானை தந்தேனே, இப்போ உள்ள பிரச்சனைக்கு தரமாட்டேனா? ரட்சித்திருக்கிறார், அபிஷேகித்திருக்கிறார், இன்றைக்கு இருக்கிற நல்ல குடும்பத்தை தந்திருக்கிறார், பிள்ளைகளை தந்திருக்கிறார், வீட்டை தந்திருக்கிறார். அன்னைக்கு இருந்த பிரச்சனையை மாற்றி இன்றைக்கு இருக்கிற நல்ல நிலைமையில கொண்டு நாம் என்ன நினைக்கிறீங்களா? அது எதிர்காலத்து அந்த பக்கம் நீ நம்மளை எப்படி அப்படி நடத்த மாட்டாரா? எதுக்கு? இது வரைக்கும் நடத்தின ஆண்டு நம்ம கூட இந்த தேவன் என்றென்றைக்கும் நம்முடைய மரண பரியந்தம் நடத்துவார். கவலையே படாதீங்க. கர்த்தர் செய்ததை நினைத்து பாருங்க. அவர் அதான் கேட்காரு, நான் சொன்னதை செய்யலையா அப்படி நீங்கள் என்ன பதில் சொல்லுங்க? ஆமாண்டவரே, நீங்கள் நான் அப்படியே நடத்தினேன், இனியும் நடத்துவீர். அப்படி சந்தோஷமான பதிலை நீங்கள் சொல்லும்போது வாழ்க்கை ஒரு பெரிய ஆசீர்வாதம். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்களா, எகிப்துக்கு வந்து காலவை, இருப்பு காலவை, இரும்பில் செய்யப்பட்ட காலவை, அதில் வரவே முடியாது. அதுலேருந்தே கொண்டு வந்துட்டார்ல. பிறகு இந்த பக்கம் வந்துட்டு தண்ணி கிடைக்குமா, காடை கிடைக்குமா, வெள்ளரிக்காய் கிடைக்குமா, வெள்ளை பூண்டு கிடைக்குமா? இன்றைக்கி நம்ம அநேக நேரம் அப்படி தான் நினைக்கிறோம். தேவையில்லாத கேள்விகளை கேட்டு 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 வாழ்க்கையை நம்மளே நினைக்கிறோம், அதை அழித்து போடுகிறோம். அதனால் அந்த நிலைமையெல்லாம் விட்டு நல்ல உறுதியாக உற்சாகமாக இருங்க. ஆண்டவர் என்ன செய்வார்? அதான் பவுல் சொன்னார், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். வேற என்ன வேணும்? தைரியமாக இருங்க, ஆண்டவரை மட்டும் பிடித்துக் கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை, விடுதலையை, அவர் என்ன வாக்குத்தத்தம் பைபிளை தந்திருக்கிறாரோ நிச்சயம் நிறைவேற்றும். God bless you.